எளியவனையோ
சிறுமையினின்று எடுத்து
சிறுமையினின்று எடுத்து
உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து
உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை
அவன் வம்சங்களை மந்தையைப் போல் ஆக்குகிறார்.
மந்தையை போலாக்குகிறார். எளியவனையோ, எளியவனா யாருன்னா மிகவும் தேவைகள் உள்ளவன், மிகவும் தேவைகள் உள்ளவன். அவனுக்கு அதாவது ஒருத்தங்களுக்கு எல்லாம் இருக்குன்னா அவர்கள் அந்த எளியோர் அந்த நிலை இல்லை. தேவையான ஒன்று இல்லாதவன் தான் எளியவன். எளியவனையோ, ஒருத்தன் ஒன்று இல்லைனாலே அவன் எதற்குள் அடைக்கப்படுவான் தெரியுமா? சிறுமை. அவன் சிறுமைப்படுத்தப்படுவான். சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். அப்போ சிறுமையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகணும்னா ஒரே ஒரு காரியம் நடந்தா மட்டும்தான் உண்டு. என்னன்னு அவர் எடுக்கணும். அது நாளடைவில் மாறும் அப்படிலாம் மாறாது. எங்க மாறும்? அவர் தூக்கலைன்னா குப்பையில் இருக்கிற ஒன்றை நம்ம கை நீட்டி எடுக்கலைன்னா அது என்னைக்குமே குப்பையில இருக்கும் என்று மட்டுமல்ல, குப்பைகளில் ஒன்றாக எண்ணப்படும். அது என்னது? வேஸ்ட் பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லுவோம்? வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவோம், குப்பைன்னு தான் சொல்லுவோம். அது என்ன இருந்தாலும் சரி, ஏ அதுக்குள்ள யாராவது வேஸ்ட் பாக்ஸில் ஒரு வேளை அந்த புதையல் உள்ளே இருக்கான்னு கை போட்டு பார்க்குறோமா? இல்லை. குப்பையிலிருந்து அப்போ அது அதுலேருந்து ஒன்றை எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறது வரைக்கும் அது எதுவாக தான் எண்ணப்படும்னா வேஸ்ட். சிறுமையிலிருந்து எடுக்கப்படும் வரைக்கும். ஆனால் அவர் எடுத்துட்டாருன்னா எங்க வைக்கிறார் தெரியுமா? ஏணி வச்சா கூட எட்டாத இடத்துல வைக்கிறார். மூணு காரிய மூணு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எடுக்கிறார், வைக்கிறார், ஆக்குகிறார். மூணையும் சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். எடுக்கிறார், வைக்கிறார், ஆக்குகிறார். யார் எடுக்கிறார்?
எங்கிருந்து எடுக்கிறார்? யார் எடுக்கிறார்? முதல்ல அதை சொல்லிடும். வேற யாரும் எடுக்க மாட்டாங்க. வேற இன்னும் அதுக்கு மேல குப்பையை கொட்ட தான் பார்ப்பாங்க. இன்னும் அதுக்கு மேல குப்பையை கொட்ட தான் பார்ப்பாங்க. கர்த்தர் எடுக்கிறார். உயர்ந்த, அதாவது சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கத்துல வைக்கிறார். வைத்து விட்டு அவன் இத்தனை காலம் சிறுமைப்பட்டு கஷ்டப்பட்டதின் பலனை அவனுடைய வம்சங்கள் அனுபவிக்கும்படி செய்கிறார். ஹல்லேலூயா. சிறுமை நின்று எடுக்கப்பட்டவனை கர்த்தர் ஆசீர்வாதத்தில் வைக்கிறார் என்றல்ல, அடைக்கலத்தில் வைக்கிறார். கர்த்தர் அடைக்கலம் கொடுக்கிறார். அவ்வளோ கஷ்டப்பட்டான், அவ்வளோ நெருக்கப்பட்டான். லாசருவை குறித்து அப்படித்தானே இந்த ஆபிரகாம் சொல்லுவார், அவ்வளோ கஷ்டப்பட்டான்பா, அவ்வளோ நெருக்கப்பட்டான்பா. ஆமென். பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, இனி நீ அழுது கொண்டிராய். அதன் அர்த்தம் என்னன்னா, நீ நீ அவ்வளோ அழுதுட்ட போதும். ஆமே. சிலர் நினைக்கல, நான் இன்னும் அழுதுட்டு தானே இருக்கிறேன், இன்னும் அவ்வளோ அழலை. ஹல்லேலூயா. நம்ம வந்து கொஞ்சம் அழுத உடனே என் படுக்கையை நான் கண்ணீரால் நனைத்தேன். எங்க? ஆமென். எரேமியா சொல்றது ரியலா சொன்னாரு, நம்ம சொல்றது கடன் எடுத்து சொல்லுகிறோம். ஆமென். எடுக்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த சிச்சுவேஷன் எனக்கு எப்போ மாறும், இதை நம்பணும். ஆண்டவர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆமென், நாம பறக்க பார்க்கிறோம். தாவீது அதுதான் சொல்வார், எனக்கு மட்டும் சிறகு இருந்திருந்தா. அது எந்த சங்கீதத்தில் இருக்கு? ஐம்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன். ஆறாவது ஆறு ஏழு வசனங்கள் பாருங்க, நான் வாசிக்கிறேன். அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்திரத்தில் தங்கியிருப்பேன். பெருங்காற்றுக்கும் புசலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்வேன் என்றேன். அதன் அர்த்தம் என்னன்னா, எனக்கு மட்டும் சிறகு இருந்திருந்தா அங்கிருந்து சவுல் வாரானாலே பாயின்னு சொல்லிட்டு சர்ணம் பறந்திருப்பேன். நல்லா இருக்குல்ல இது? ஆண்டவரே, தூதர்களுக்கு அந்த சேராபீன்களுக்கு ஆறு கொடுத்தீங்களப்ப, அதுல ரெண்டு களத்தி இங்க மாட்டி விட்டீங்கன்னா அப்படின்னு நமக்கு தோணும் சில டைம். நாம பறக்க முயற்சிக்கிறோம் இதே போல, அது நடக்காது. ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து செட்டைகளை அடித்து அவர் பறக்க வைப்பார்.
அவர் எடுத்து. ஹல்லேலூயா. பிள்ளைங்களை இப்படி தூக்கி போட்டாலே பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? பறக்கிறது போல இருக்கும், பறக்கிறது போல இருக்கும். பிள்ளைங்களெல்லாம் சில டைம் இப்படி தூக்கி போடும்போது பிள்ளைங்க பயப்படுவாங்களான்னு பார்த்தா பிள்ளைங்க சொல்லுவாங்க அகைன், அவ்வளோதான், அதோட நம்ம வேலை போச்சு. அடுத்து நாலஞ்சு தடவை அவங்கள என்ன செஞ்சாகணும்? அப்படி தூக்கி போட்டு ஆகணும். கர்த்தர் செய்வார். அப்போ ஆண்டவரே இன்னைக்கு இதுதான், இதை வந்து நம்பணும். நீங்க எடுத்தா மட்டும்தான் இந்த சிறுமை மாறும். நீங்க எடுக்கலைன்னா நான் அப்படியே தான் இருப்பேன். நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறுமை இல்லை. சிறுமை எளியவன் சிறுமைன்னு என அவருக்கு தெரியும். உயர்ந்த அவனை முதல்ல சேஃப் ஆக்குறார். வச்சுட்டு அவன் பட்ட கஷ்டம், அவன் வடித்த கண்ணீர், பிரயாசம், அதன் பலனை வம்சங்களை சொல்லிவிட்டு அடுத்த வசனம் அதையும் படிக்கணும். உத்தமர்கள் அதை கண்டு. அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்யும் போது எல்லாரும் மகிழ மாட்டாங்க. நீங்க பாதுகாக்கப்படுவது, நீங்க உயர்த்தப்படுவதை பார்த்து மகிழ்றாங்கன்னா நினைச்சிருங்க, இவங்க யாரு? ரொம்ப நல்லவங்க. இவங்க நல்லவங்க. சிலர் அதுக்கு ஒரு பேச மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க. அவன் உத்தமர்கள் அதை கண்டு, அதன் அர்த்தம் என்ன? அடுத்த வார்த்தை, நியாயக்கேடெல்லாம் தன் வாயை. அதுவரை என்னெல்லாம் பேசினாங்க, இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் சொன்னவங்கெல்லாம் காணாது. ஹலோ சிஸ்டர் இருக்கிறீங்களா? ம் பைபிள் எவ்வளோ கிளியரா சொல்லுது, இப்படிதான் இருக்கும். கர்த்தர் உயர்த்தும் போது உத்தமர்கள் அதை கண்டு, அதன் அர்த்தம் என்ன? நீங்க கஷ்டப்படுறதை கண்டு இந்த உத்தமர்களால மகிழ முடியல. ஹல்லேலூயா. எலிசபெத்துக்கு விளங்க பண்ணின இரக்கத்தை குறித்து இனஜனத்தர் பந்துக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்களாம்? சந்தோஷப்பட்டாங்களாம். அப்போ ஒரு கூட்டம் வந்து நம்ம நிலைமையை பார்த்து சிரிக்கிறவங்களும் உண்டு, நம்ம நிலைமையை பார்த்து அழுறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருப்பாங்க. அடுத்த வார்த்தை, எவன் ஞானமுள்ளவனோ இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். அப்போ இந்த தேவன் கிருபை, தேவன் இது கிருபை செய்யணும் இந்த சிறுமை என்று. இப்போ நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ண போறோம். நீங்க எந்த சிறுமையில இருக்கிறீங்க? ரொம்ப நாளா இந்த இந்த சிறுமையில நாங்க இருக்கிறோம்ப்பா. ஆமா, எங்களுக்கு இதுல இருந்து வெளியே வர முடியாம இருக்கிறோம். நீங்க எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு இந்த சிறுமை மாறும் ஆண்டவரே. அப்படியே கண்களை மூடி, உங்களுக்கு முழங்கால் போடணும்னா முழங்கால் போடலாம், இல்லை அப்படியே உட்காரலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.